வசமா சிக்கியிருக்காரு, அடுக்கடுக்கான ஆதாரங்கள் சிக்கியிருக்கு. இது வரைக்கும் நான்லாம் யோகியம்பா அப்படின்னு சொன்ன விஜய் வசமா சிக்கியிருக்கிறாரு. விஜயை நேரடியா கூப்பிட்டு விசாரிப்பாங்க. அதுல முன்ன பின்ன உளர்னாங்கன்னா சிக்குவாங்க. பணத்துக்கு பொணந்துன்ற ஒரு கூட்டம் இருக்குல்ல, அந்த பணத்துக்கு பொணந்துன்ற கூட்டம் என்ன ஊர் உருட்டி விடலாம். ஆதாரமே இல்லாம இப்படி நடந்திருக்கலாமோ அப்படின்னு உருட்டலாம். நம்ம ஆதாரத்தோட தான் பேசுவோம். இப்ப சொந்த காசுல சூனிய வச்சுட்டு மொத்தமா பாஜக கும்பல்கிட்ட சிக்கி நிக்கிறப்பல விஜய். இதுல விஜயோடைய செல்போன்ல இருக்கிற நம்பர்ஸ், பேசின கால் ஹிஸ்டரி, அவர் அனுப்பின மெசேஜ், அவர் அவர் அங்க இருக்கிற புகைப்படங்கள் எல்லாத்தையும் எடுக்கிறாங்க. இதுல பயங்கரமா சிக்க போறாரு. அஸ்ரா கர்கோடைய ஆதாரம், சிபிஐ கையில சிக்கி இருக்கிற ஆதாரங்கள்னு பெரிய அளவுல விஜய் சிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இங்க ரொம்ப பெரிய அளவுல இருக்கு. பத்திரிகை அறமே இல்லாத அயோக்கியத்தனங்க, பெணந்தினிகளுடைய அயோக்கியத்தனம். வணக்கம் தோழர்களே. அட்டி மேல அட்டி, அட்டி மேல அட்டி, அட்டி மேல அட்டி விஜய்க்கு விழுந்துட்டே இருக்குங்க. சொந்த காசுலயே சூனிய வச்சுக்கிற வேலையை விஜய் பார்த்துட்டாரு. வசமா சிக்கியிருக்காரு, அடுக்கடுக்கான ஆதாரங்கள் சிக்கி இருக்கு. சும்மா தமிழ்நாடு விசாரிச்சிருந்தா அதுல முன்ன பின்ன ஆயிருந்தா நம்மளே கேள்வி கேட்டிருப்போம். இங்க ஆயிரம் பேர் கேள்வி கேட்க இருக்கான், லட்சம் பேர் கேள்வி கேட்க இருக்கான். ஆனா ஒன்றிய அரசு கையில போயிடுச்சுன்னா, சிபிஐ கையில போயிடுச்சுன்னா கேள்வி கேட்கவே முடியாது. அவன் வச்சதான் சட்டம். இது நம்ம பல முறை சொன்ன பிறகும் போய் சிக்கிருக்கிறாங்க. இப்ப என்ன அப்படின்னா, சிபிஐ வந்து விசாரிக்கிறதுக்காக கண்காணிப்பு குழு ஒண்ணு போட்டாங்க உச்ச நீதிமன்றம். அந்த குழுவினுடைய தலைவரா அஜய் தஸ்தோகி, முன்னாள் நீதிபதி, அவரை போட்டு ரெண்டு ஐபிஎஸ் அதிகாரிகள். அந்த ரெண்டு ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கு தமிழ் தெரிஞ்சிருக்கணும், ஆனா அவங்க தமிழ்நாட்டுக்காரங்களா இருக்கக்கூடாது. அதுல ஒரு பெண்ணை சேர்த்துக்கணும், ஒரு ஆணை சேர்த்துக்கலாம் அப்படின்னு நீதிபதி நினைக்கிறாரு. ஏன்னா பாதிக்கப்பட்டவர்களை ஏராளமானவங்க பெண்கள் தான் அப்படின்றதுனால. இதுதான் இப்ப போயிட்டு இருக்கு. இதுல இன்னொரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, சிபிஐ இப்போது விஜயோடைய செல்போனை தூக்குது. விஜயோடைய செல்போனு, லேப்டாப், விஜயோடைய மின்னணு கருவிகள் எல்லாத்தையும் தூக்குது. இது வரைக்கும் நான்லாம் யோகியம்பா அப்படின்னு சொன்ன விஜய் வசமா சிக்கியிருக்கிறாரு. அவருடைய கால் ஹிஸ்டரியை தூக்குறாங்க. கால் ஹிஸ்டரியை தூக்குறதுன்னா என்ன, ஒட்டு மொத்தமா இருபத்தி ஏழாம் தேதிக்கு முத நாள் யார் கூட பேசினாரு, இருபத்தி ஏழாம் தேதி யார் கூட பேசினாரு, இருபத்தி எட்டாம் தேதி யார் கூட பேசினாரு, மொத்த ஹிஸ்டரியும் தூக்குறாங்க. இதுக்கு பின்னாடி என்னென்ன இருக்கு அப்படின்ற மாதிரி. அப்ப விஜயோடைய மொத்த ஹிஸ்டரியும் பாஜக கையில போப்பது, சிபிஐ கையில போப்பது பெரிய அளவுக்கு ஆப்பாக போகுது. இது மொத்த ஹிஸ்டரியும் செல்போன்ல இந்த மொத்த ஹிஸ்டரியும் போயிருச்சு சிபிஐக்கு. ரெண்டாவது, அடுத்த மாசம் பத்தாம் தேதி நேரடியா ஆஜராகி விஜய் விசாரிக்கப்பட இருக்கிறார். அதுக்கு அவர் தயார்படுத்திக்கணும். விஜயை நேரடியா கூப்பிட்டு விசாரிப்பாங்க. அதுல முன்ன பின்ன உளர்னாங்கன்னா சிக்குவாங்க. இதெல்லாம் தாண்டி இன்னொரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, விஜய் உருவாக்கி இருக்கிற சதி கோட்பாடு. இது ஒரு விபத்து அப்படின்னு நம்ம பேசிட்டு இருந்தோம்.
நம்ம இப்பயும் அப்படிதான் பேசிட்டு இருக்கோம். இது கவனக்குறைவால், அஜாக்கிரதையால், பேராசையால் ஏற்பட்ட விபத்து. பெரிய கூட்டத்தை காட்டணும், நான் தான் பெரிய ஆளுன்னு காட்டணும், இந்த சைக்கோத்தனத்தை காட்டுறதுக்காக இவங்க வந்து பண்ணிக்கிட்ட பெரிய விபத்துன்னு தான் நம்ம இப்பயும் சொல்றோம். இதுல விஜய் கட்டாயமா சதி பண்ணி நாற்பத்தோரு பேரை கொலை பண்ணணும்னு நினைச்சிருக்க மாட்டார். எந்த அரசியல்வாதியும் நினைக்க மாட்டான். அதுதான் நம்ம யோசிக்கிறோம். ஆனா திட்டமிட்டே பல சதி கோட்பாடு இதுக்குள்ள இருந்தது. ரெண்டாவது பல உண்மைகளும் மறைக்கப்பட்டது. ஒன்னொன்னா வெளியே வந்துட்டு இருக்குங்க. இப்ப அதுலயும் சிக்கிறாரு. ஏற்கனவே அஸ்ரா கர்க் இருந்தார் இல்லையா, சென்னை உயர் நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளை ஒரு கமிட்டி போடுது, சிறப்பு விசாரணை கமிட்டி குழு ஒண்ணு போடுறாங்க. அந்த கமிட்டியினுடைய தலைவர் அஸ்ரா கர்க் இருக்காரு. இந்த அஸ்ரா கர்க் வந்து யாரு அப்படின்னா ஒரு நேர்மையான அதிகாரின்னு சொல்ல போறாரு. பல கேசஸ் முக்கியமான கேஸ் எல்லாம் கையில் எடுத்திருக்காரு. இப்ப அவரு மக்கள்கிட்ட இருந்தும் பல விஷயங்கள் எடுத்திருக்கிறாரு, பல ஆதாரங்கள் எடுத்திருக்காரு, சிசிடிவி ஃபுட்டேஜஸ், அதே போல பல வீடியோ கவரேஜ், லோக்கல் சேனல்ல இருந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியா வரைக்கும் அவ்வளவு பேர்கிட்டையும் ஆதாரங்களை திரட்டி இருக்கிறாரு. அங்க அந்த கூட்டத்துல நடந்தது, அந்த மக்களை சந்திச்சது, எல்லா வழியிலும் ஆதாரங்கள் திரட்டப்பட்டிருக்கு. இந்த ஆதாரங்கள் எல்லாம் மொத்தமா சிபிஐ கையில ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. இன்னொன்னு, எதெல்லாம் ஒப்படைச்சோட ரிட்டர்னா எழுதி இவங்களும் வாங்கிடுவாங்க. ஏன்னா நாளைக்கு சிபிஐ எனக்குலாம் கொடுக்கலப்பா அப்படின்னாங்கன்னா, சோ சிபிஐ கண்காணிக்கக்கூடிய குழு கிட்ட என்னெல்லாம் கொடுத்திருக்கோன்ற ஆதாரப்பூர்வமா எழுதி அதுல சைன் வாங்கிட்டு அப்படியே ஒப்படைச்சிட்டாங்க. இப்ப இன்னொரு சிக்கல் என்ன அப்படின்னா, ஏற்கனவே இவங்க பொய்யா கட்டமைச்சதுக்கு ஆதாரத்தை கொடுக்கணும். கத்திய போட்டு கிழிச்சானுங்க, ஒருத்தன் கூட ஆஸ்பத்திரி கத்தியில கிழிச்சிட்டாங்கன்னு வரல. அப்ப அதுக்கு நீங்க ஆதாரம் தேடணும். மயக்க மருந்து அடிச்சாங்க, ஒருத்தரும் மயக்க மருந்து அடிச்சாங்க என் மூஞ்சில, அதனால நான் மயக்கம் போட்டேன்னு இன்னைக்கு வரையும் ஒரு வீடியோ கூட இல்ல. அதுக்கப்புறம் எங்களை வந்து கழுத்துல வந்து இதை போட்டு நெருக்குனாங்க, ஒரு ஆதாரம் இல்லை. ஆனா இவங்களுக்கு எதிரான எல்லா ஆதாரமும் ஒன்னொன்னா வந்துட்டு இருக்கு. விஜய்க்கு எதிரான ஆதாரம், அவர் எப்படி இந்த கூட்டத்தை தவறா மிஸ்கைட் பண்ணாரு, இவ்வளவு நேரம் எப்படிங்க நின்னாங்க, நிறைய பேர் கேக்குறாங்க. ஏ காலையில வந்துட்டு நைட்டு எட்டு மணி பத்து மணி வரையும் இவ்வளவு நேரம் எப்படிங்க நின்னாங்க அப்படின்னு. அதுக்கு பல வழிகளை வச்சிருந்தாங்க விஜய் கூட்டம். ஒன்னு, ஹைப் ஏத்துறதுக்கான பாட்டு, விஜய் பாட்டை போட்டு ஆடுறது, வரவங்க பூரா தண்ணியை போட்டு ஆடிட்டு இருந்திருக்கா விடிய விடிய. ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், இப்போது விஜய் வந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு அனௌன்ஸ்மெண்ட். இதெல்லாம் நாமளா கட்டி விட்டதா? இங்க இருக்கிற பணத்துக்கு பொணந்துன்ற ஒரு கூட்டம் இருக்குல்ல, அந்த பணத்துக்கு பொணந்துன்ற கூட்டம் வேணா ஊர் உருட்டி விடலாம். ஆதாரமே இல்லாம இப்படி நடந்திருக்கலாமோ அப்படின்னு உருட்டலாம். நம்ம ஆதாரத்தோட தான் பேசுவோம். முதல்ல அண்ணன் விஜய் வந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு ரெண்டே முக்காலுக்கு பேசுறான் ஒருத்தன் மேடல் நின்னு. பாருங்களேன்,
இப்பதான் தளபதி கேரவன்ல ஏறி வந்துட்டு இருக்காரு. குறைந்தபட்சம் ஒரு மணி நேரம் ஆகும்.
பாத்தீங்கல்ல, இப்ப மணி ரெண்டே முக்காலு. ரெண்டே முக்கால் மணிக்கு ஒரு மாடியில நின்னு மொட்டை வெயில நின்னுகிட்டு மக்கள் எதுவும் களைஞ்சு போயிடக்கூடாதுன்னு ரெண்டே முக்கால் மணிக்கு தான் இங்க கரூர்ல உட்கார்ந்துகிட்டு ஒரு மணி நேரத்துல அண்ணன் வந்துருவாரு, கேரவன்ல ஏறிட்டாரு, கிளம்பிட்டாரு, வந்துட்டு இருக்காரு, பல்லு விளக்கிட்டு இருக்காருன்னு இங்க உட்காந்து மைக்ல புடிச்சுக்கிட்டு பேசிட்டு இருக்கானுங்க. இப்ப மக்களுக்கு என்ன தோணும்? ஒரு மணி நேரத்துல அண்ணன் வந்துருவாரு, பாத்துட்டே போயிருவோம், இப்படி நேரம் காத்திருந்துட்டோம், அப்படிதானே தோணும். இன்னொரு பக்கம் யங்ஸ்டர்ஸ்க்கு என்ன, பாட்டை போட்டு ஆட விட்டுட்டு இருக்காங்க. அவங்க அதுல வந்து குசியா இருக்கிறாங்க. இந்த பெருசு பட்டவங்க குழந்தைங்களோட வந்தவங்களுக்கு இந்த ஒரு மணி நேரத்துல வந்துருவாங்கப்பா அப்படின்னு ஒரு வேலை நடக்கும், அதானே? அப்ப இந்த கூட்டத்தை நிறுத்தி வைக்கிறது விஜய் மேல இருக்கிற காதல்ல அப்படியே கசிந்து கண்ணீரெல்லாம் விடல. அப்பப்ப நீங்க ஒரு மணி நேரத்துல அண்ணன் வந்துருவாரு, இந்த வந்துகிட்டு இருக்காரு, பக்கத்துல வந்துட்டாரு, இந்த அரை மணி அரை மணி நேரத்துல வந்துருவாரு, இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. அதுக்குதான் இந்த வீடியோ ஆதாரம். விஜயினுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகி பேசின வீடியோ அது. ரெண்டே முக்காலுக்கு. சில பேர் இந்த வீடியோ சொல்றாங்க, இல்லங்க இந்த வீடியோ பொய்யுங்க, இது வந்து நாமக்கல்ல பேசின வீடியோ, நாமக்கல்ல ரெண்டரைக்கெல்லாம் விஜய் வந்துட்டாரு, ரெண்டே முக்காலுக்கு இவர் இன்னும் ஒரு மணி நேரம் கழிச்சு வருவாருன்னு சொல்றாரு. ரெண்டே முக்காலுக்கு விஜய் பேசவே ஆரம்பிச்சிட்டாரு நாமக்கல்ல, புரியுதுங்களா? இவர் ரெண்டே முக்காலுக்கு என்ன பேசிட்டு இருக்காரு, ஒரு மணி நேரம் ஆகுன்றாரு. நாமக்கல்ல பேசிக்கிட்டு இருக்கும் போது இதை அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ எவ்வளவு பெரிய பொய்ய தூக்கி ஒருத்தனை யோகியனா காட்டணும்ன்றதுக்காக நியாயத்தை தூக்கி தூர போட்டுட்டு இந்த மாதிரி அனௌன்ஸ்மெண்ட், இந்த இளைஞர்கள்லாம் ஆடிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொன்ன பொய் சொல்லாதீங்க அப்படின்னு ஒரு கூட்டம் கேட்கும். அங்க நின்னு உசுறு தப்பிச்ச ஒரு அம்மா இருக்காங்க. அந்த அம்மா சொல்றாங்க, அந்த சின்ன பசங்க பூரா அவன் பாட்டுக்கு ஆடிட்டு இருந்தான், நாங்க தண்ணி கேட்டா கூட எங்களுக்கு தண்ணி கொடுக்கல, இந்த பயலுக பாட்டை போட்டு ஆடி திரிஞ்சாங்க பூரா குடிச்சு புட்டு அப்படின்னு அந்த அம்மா சொல்றாங்க. கேளுங்க,
தண்ணி கொண்டாந்து அங்கே வச்சிருக்காங்க பாட்டில் பாட்டிலா. ஒரு பாட்டில் தண்ணி கேட்டால் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, தர மாட்டேங்கிறாங்க கட்சிக்காரங்க. அவங்க விஜய் கட்சியே கொடுக்க மாட்டேங்கிறாங்க தண்ணியை. எல்லாம் டான்ஸ் ஆடுதுங்க, கத்துதுங்க. அந்த பாட்டை ஒன்றை போட்டு விட்டுறாங்க. எல்லாம் அந்த பாட்டு போடுறப்போ ஓ ஓ ஓ ஓன்னு கத்துதுங்க. நான் இந்த வந்துட்டேங்கும் போது எல்லாம் குதிக்கிறானுங்க உள்ளே இருந்துக்கிட்டு. இப்போ பயங்கர அலும்பு பண்ணிடுறாங்க. இன்னைக்கு இத்தனை உயிர் போடுது, அது யார் பதில் சொல்கிறது? வந்து இங்கே வந்து பார்த்துட்டு போகணுமா இல்லைங்களா? பஸ்ஸு உள்ளே வருது, தெம்பரம் சைடு ஒரு ஆள் இறந்து போயிட்டான், மயக்கம் போட்டு கீழே விழுந்து இறந்துட்டான். வடவர சைடில் ஒரு ஆள் இறந்துட்டியான், கீழே விழுந்துட்டான். தண்ணி பாட்டில் தூக்கி போடுறாங்க, போலீஸ்காரங்க அங்கே நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் இவர் அங்கிருந்து வந்தோடனே ஒரு கும்பல் வந்தது பாருங்க, பின்னாடியே வந்தாங்க. வந்து எல்லாரும் சேர்ந்து நெருக்கி உள்ளே கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்து நெருக்கணுன்னே எல்லாரும் அப்படியே பொத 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 நல்லா விழுந்துட்டாங்க.
பாத்தீங்கல்ல? இப்ப நம்ம ஃபெலிக்ஸ் ஜெரால்டு இல்ல ஏசி ரூம்ல உட்காந்துக்கிட்டு எழுதி போட்டு அதான் உண்மைன்னு கக்குறதுக்கு, எவன் காசு கொடுத்தா பணத்தை தின்னுட்டு வாந்தி எடுக்கிறதுக்கு. நம்ம அப்படி இல்ல, மக்களோட மக்களா நிக்கிற ஆளுங்க, எது தப்பு எது சரின்னு கேக்குற ஆளுங்க, யார் தப்பு பண்ணாலும் தட்டி கேட்கிறவங்க, அல்லது சுட்டி காட்ட வேண்டிய இடத்துல தவறாம சுட்டி காட்டுறவங்க. நமக்கு ஒண்ணு இவங்கெல்லாம் உட்காந்து பாடம் நடத்திக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. பாத்தீங்கல்ல இந்த வீடியோ பாத்தீங்கல்ல, நம்ம என்ன சொல்றாங்க, அப்படியே ஒரே பாட்டை போட்டு ஆடுறாங்க.
நாங்கெல்லாம் மாடியில இருக்கனால உயிர் தப்பிச்சு வந்தோம், தண்ணி கேட்டா கூட அந்த கட்சிக்கார பையனுக்கு தண்ணி கொடுக்க மாட்டேன்ட்டானுங்க அப்படின்னு தெளிவா சொல்றாங்க ஒரு பொதுமக்கள். இதெல்லாம் ஆதாரம். இந்த ஆதாரங்களோட தான் இவங்க பேச வேண்டியிருக்கு. இப்ப ஏற்கனவே இவங்க பேசுற பொய்களுக்கு ஆதாரத்தை கொடுக்கணும் சிபிஐ கிட்ட. இவங்க ரெண்டு ட்ரையல் நடத்திட்டு இருக்கானுங்க. ஊடகங்கள்ல மக்கள் கிட்ட பொய்யையும் புரட்டையும் அடிச்சு விடுறது. இதே போய் நீதிமன்றத்துல போய் உட்கார்ந்துகிட்டு நாங்க ரொம்ப நல்லவங்க, அது ஒரு விபத்துங்கன்னு. அந்த விபத்துல senthil balaji பேர் வராது, அந்த விபத்துல கத்தியை கிழிச்சதெல்லாம் வராது, அந்த விபத்துல இது ஸ்ப்ரே அடிச்சதெல்லாம் வராது. நாங்கடா உங்க நாடகம். ஏற்கனவே விஜய் பதினஞ்சு கோடி வரி ஏய்ப்புல சிக்கி இருக்கிறாரு. அவரே அதை ஒத்துக்கிட்டு இருக்கிறாரு இடியில. அதனாலதான் ஒன்றரை கோடி ரூபாய் அவருக்கு ஃபைன் போட்டிருக்கிறாங்க. புலி படத்தின் போது அவர் காசு வாங்கினதுல அவரே ஒத்துக்கிட்டு இருக்கிறாரு, நான் வரி கட்டல அப்படின்னு. இந்த வரி கட்டாத கும்பல் ஏற்கனவே யோகிய கும்பலா நடிச்சுக்கிட்டு கிடந்தது. இன்னைக்கு அதையும் பிடிச்சி சிபிஐ உட்கார வச்சிருக்கான். இப்ப மொத்தமா தோண்டி எடுக்க போறானுங்க விஜய் குறித்து. இப்ப சொந்த காசுல சூனிய வச்சுட்டு மொத்தமா பாஜக கும்பல்கிட்ட சிக்கி நிக்கிறப்பல விஜய். இதுல விஜயோடைய செல்போன்ல இருக்கிற நம்பர்ஸ், பேசின கால் ஹிஸ்டரி, அவர் அனுப்பின மெசேஜ், அவர் அவர் அங்க இருக்கிற புகைப்படங்கள் எல்லாத்தையும் எடுக்கிறாங்க. அவருடைய கார்ல இருந்த வீடியோஸ், சிடி சிசிடிவி ஃபுட்டேஜ், அவங்க இப்ப எடுத்த வீடியோக்கள் எல்லாத்தையும் கேட்கறாங்க. இல்ல கிட்டத்தட்ட வந்து அவருடைய போனை வந்து எடுக்கிறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க. உள்ள போயாச்சு, அவர் ஜோலி முடிஞ்சுச்சு. நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க, நாங்க எஃப்ஐஆர்ல விஜய் பேரே இல்ல, அதாவது இந்த உண்மையை கண்டறிய வருகிற சிபிஐ குழு விஜய்க்கெல்லாம் விசாரிக்காதுன்னு உருட்டி விட்டானுங்க. விஜய் தான் முதல் குற்றவாளியா விசாரிக்க போது சிபிஐ. இதுல பயங்கரமா சிக்க போறாரு. அஸ்ரா கர்கோடைய ஆதாரம், சிபிஐ கையில சிக்கி இருக்கிற ஆதாரங்கள்னு பெரிய அளவுல விஜய் சிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இங்க ரொம்ப பெரிய அளவுல இருக்கு. இதுக்கு இடையில தான் நேத்து நாம விட்டுட்டு போன ஒரு செய்தி, இந்த உண்மை கண்டறிகிற குழு சரஸ்வதி அம்மாவுடைய தலைமையில பெண்கள் டீம் போயிருக்கிறாங்க. இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, போறவங்க யாரும் எந்த கட்சியும் சாராதவங்களா இருக்கணும். ஏன் பாஜகவுல இருந்து ஒரு எட்டு பேர் வந்தானுங்களே, நீங்க என்ன பண்ணீங்க? பாஜகவுல இருந்து ஒரு அஞ்சாறு பீஸ் வந்துச்சுல, பாஜக கட்சி சார்ந்தவங்களுக்கு ஒரு அரசியல் இருக்குல்ல, அப்ப அவங்க வந்தா மட்டும் உங்களை காப்பாத்த வந்த ஆபத் பாண்டவன் மாதிரி பேசுனீங்க. பல்வேறு அரசியல் கட்சி அரசியல் சித்தாந்தத்தை உள்வாங்கிக் கொண்டவர்கள், அரசியல் சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் தான் இவங்க. அதுல மாற்று கருத்து எனக்கும் கிடையாது. அரசியலா இருக்கிறவங்க தான் உண்மையை கண்டறிய போவாங்க. இல்லைன்னா விஜய்க்காக நாலு சொட்டு கண்ணீரை வெடிச்சிட்டு விஜய் எங்க அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு போயிருவாங்க அரசியல் இல்லாதவன. புரியுதுங்களா? ஃபேக்ட் ஃபைண்டிங் போறதுக்கு முதல்ல அரசியல் அறிவு வேணும் அப்படின்றது அடிப்படை. அந்த பெண்கள் பத்திரிகையாளர்களை சந்திக்கிறாங்க. பத்திரிகையாளர்களை சந்திச்சா இதுவரை எந்த பத்திரிகையாளர் சந்திக்கும் போகாத கடந்த நாலு வருஷமா மொதால போய் உட்கார்ந்துருக்கான் பிலிக்ஸ் செரால்டு. மொதால போய் உட்கார்ந்துருக்காப்ல. ஏன் அப்படின்னா அந்த ஆள் கட்டமைச்ச கான்ஸ்பிரன்சி தியரியில தான் இன்னைக்கு உசுறு புடிச்சுக்கிட்டு இருக்கு விஜய் தற்கொலை கழகம். அந்த ஆள் கட்டமைச்ச பொய்களை தான் இவங்க புடிச்சுக்கிட்டு சமூக வலைத்தளத்துல பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த ஆள் உருவாக்கிய பொய்யை உண்மை என்று நம்பி கொண்டிருக்கிற ஒரு கூட்டத்துக்கிட்ட அதை அப்படியே காப்பாற்ற வேண்டிய நிர்பந்தத்திற்கு தள்ளப்படுறாரு. அதனால நேரடியா இவரே போறாரு. உண்மை கண்டறியும் குழு பேசுற பிரஸ் மீட்டுக்கு நேரடியா போறாரு.
அந்த பிரஸ் மீட்ல இவர் கேட்ட கேள்வி என்ன தெரியுங்களா? விஜய் சார்பா விஜய் நல்லவர்னு சொல்லுங்கன்னு தான் அவர் கேக்குறாரு. விஜய் நல்லவர்னு சொல்லுங்க, நீங்க என்ன அரசாங்கத்துடைய பார்வையில பேசுறீங்க? இல்ல இந்த உண்மை கண்டறியும் குழு ஒரு தப்பு பண்ணிட்டாங்க. நேரா ரெட்பிக்ஸ் ஆபீஸ் போயிட்டு அந்த ஜெரால்டையும் அவங்க பொண்ணு அங்க உட்காந்து கேள்வி கேட்கிற ஒரு அஞ்சாறு பேர், அவங்க பொண்டாட்டி இண்டாட்டி ஐம்பது பேரையும் கூட்டு வந்து உட்கார வச்சு அவங்க கிட்ட கேள்வி கேட்டு அவங்க ஒப்பீனியனை வாங்கி இது உண்மையை கண்டறிச்சிட்டோம்னு சொன்னா இவங்களுக்கெல்லாம் குழு குழுன்னு இருக்கும். உண்மை கண்டறியுதுன்னா என்னங்க? களத்துக்கு போய் மக்களை சந்திச்சு பாதிக்கப்பட்டவங்களை சந்திச்சு அங்க கிடைக்கிற தகவல்களை சேகரிச்சு அதை ரெக்கார்டடா ரெக்கார்ட் பண்ணி வாய்ஸ் ரெக்கார்ட், நாங்க பல இடத்துல போயிருக்கேன் உண்மை கண்டறி குழுவோட. அப்ப ரெக்கார்ட் பண்ணி அந்த ரெக்கார்டை வச்சுதான் இந்த அறிக்கையை தயார் பண்ணுவாங்க. மக்களை சந்திச்சு யாரை சந்திச்சோம், எத்தனை மணிக்கு சந்திச்சோம், எங்க சந்திச்சோம் வரைக்கும் ரெக்கார்ட்ல இருக்கும். இதுல என்ன தெரியுமா, ஃபெலிக்ஸ் ஜெரால்டு என்ன பண்றாருன்னா இதெல்லாம் ஒண்ணுமே நடக்கலன்ற மாதிரி அங்க போய் நின்னுட்டு அவர் ஒரு கருத்தை சொல்றாருல, அந்த கருத்தை இவங்க பேசணும்னு எதிர்பார்க்கிறாரு. இது என்ன மாதிரியான அயோக்கியத்தனம்? பத்திரிகை அறமே இல்லாத அயோக்கியத்தனங்க, பெணந்தினிகளுடைய அயோக்கியத்தனம். இதுல யோக்கிய மாதிரி வேற பேசிக்கிறீங்க, கூச்சமே இல்லாம. அவங்க கொண்டு வந்திருக்கிற பேக் ஃபைண்டிங் அதான். அதுல உனக்கு என்ன கேள்வி இருக்கு அதை கேளு. ஆனா இவர் என்ன கேக்குறாரு, அந்த அம்மா சொல்றாங்க எடுத்த உடனே பசங்க எல்லாம் வந்து பயங்கர எந்துவா இருந்திருக்காங்க, பாட்டை போட்டு ஆட்டம், அதான் ஊரே சொல்லுது. அதுக்குள்ள ஒரு உண்மையும் இருக்கு. இந்த பசங்களை நகத்த விடாம வெளிய போக விடாம ஒரு எந்துவா ஆடி பாட வச்சுக்கிட்டு அப்படியே அந்த கூட்டத்தை தக்க வச்சாங்க. அதான் அதுக்குள்ள இருக்கிற உண்மை. கூட்டம் எப்படி தக்குச்சுன்னு கேட்டோம்ல, அதுதான் அதுல இருக்கிற உண்மை. அத சொன்னா கூட்டத்தை இப்படிதான் தக்க வச்சாங்கன்னு உண்மை வெளியே வந்துரும்ல. அதுக்காக அதுல இருந்து சொல்ல விடாம இவர கேள்வியை ஆரம்பிச்சுறாரு. எத்தனை பேர் கூட்டினாங்க? ஒரு முப்பதாயிரம் பேருக்கு மேல கூடியிருப்பாங்க. நீங்க போய் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் பாத்தீங்களா? விஜய வழி நடத்தினதே ஒரு டிஎஸ்பி தானா? ஆமா, டிஎஸ்பி பேச்ச கேட்டுதான் விஜய் கைய கட்டிக்கிட்டு பாட்டு ரூபா பாட்டிலுக்கு பத்து ரூபா பாடினாரு. விஜய் டிஎஸ்பி பேச்ச கேட்டுட்டு தான் கைய கட்டிக்கிட்டு தண்ணி பாட்டில் கேட்டவன வேடிக்கை பார்த்தாரு. டிஎஸ்பி பேச்ச கேட்டுக்கிட்டு தான் ரெண்டு பேர் செத்து கிடந்தாங்க. அதுக்கு அப்புறமும் உட்காந்துட்டு வந்து கையில எழுதி வச்ச ஸ்கிரிப்டை வாசிச்சுக்கிட்டு இருந்தாரு. அவருக்கு முன்னாடிதான் ஆம்புலன்ஸ் அவங்களே ரெடி பண்ண ஆம்புலன்ஸ், அவங்க கொடி கட்டின ஆம்புலன்ஸ். வேற ஆம்புலன்ஸ் வந்தா தானே உனக்கு பிரச்சனை, இது நம்ம ஆம்புலன்ஸ் தெரியணுன்றக்கா அவன் கொடியை கட்டி வச்சிருக்கான். அந்த நிர்வாகிகள் கொடியை கட்டி வச்சிருக்கு அந்த ஆம்புலன்ஸ்ல, அதை பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்கீங்க. அப்ப அந்த அவங்க ஆம்புலன்ஸ் தெரிஞ்சுக்கிறட்டும் தான், வேற ஆம்புலன்ஸ் வந்தா கேள்வி கேட்கலான்னு தான் அந்த ஏற்பாடே. இதவே பேட்டியாவே அந்த நிர்வாகியை கொடுத்திருக்காரு. அப்போ இந்த பேட்டியெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஆம்புலன்ஸ் உள்ள வருது, மக்கள் மயக்கம் போடுறான், தூக்கி போறான், ரெண்டு பேர் செத்து கிடக்குறான், ஒரு குழந்தை செத்து கிடக்கு. இவரை அனௌன்ஸ் பண்றாரு குழந்தைய காணவில்லைன்னு. ஏதோ டிஎஸ்பி வழி நடத்தினாரா, இவர் அப்படியே பச்சை பிள்ளை மாதிரி கையை கட்டிட்டு வந்தாரு. என்ன கழுதைக்கு உங்களுக்கு எல்லாம் அரசியல் தேவை?
நான் கேக்குறேன், பச்சை பிள்ளை மாதிரி கையை கட்டிட்டு இப்படியே நிக்க வேண்டியதானே? எதுக்கு உங்களுக்கு அரசியல்? லேட்டா வந்தாருன்னா அப்படியே கதறாங்க. லேட்டா வந்தாதாங்க காரணம். மேல நின்னுகிட்டு அண்ணன் ஒரு மணி நேரத்துல வந்துருவாரு, அரை மணி நேரத்துல வந்துருவாரு, ஒரு ரெண்டு மணி நேரத்துல வந்துருவாருன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டே இருக்காங்க. கூட்டத்தை கலைச்ச விட்டுறாம, கூட்டம் தக்கணுன்றதுக்காக. இந்த கூட்டத்தை தக்க வைக்கணும், இன்னும் கொஞ்சம் பேர் வரட்டும். ஏன்னா அன்னைக்கு சனிக்கிழமை, சனிக்கிழமை அந்த ஊர்ல வந்து சம்பளம் போற நாள், வார சம்பளம் போற நாள். அதனால எல்லாரும் சனிக்கிழமை அந்த சந்தைக்கு பக்கத்துலயும் ரவுண்டானா பக்கத்துலயும் தான் அவங்க சம்பளம் வாங்கிட்டு வருவாங்க. அதுக்கு பக்கத்துலதான் இது இருக்கு வாக்கபிள்ல. அப்ப அது பக்கத்துல இருந்து வந்து பாப்பாங்க. அதனால இன்னும் டைம் ஆக்குறான். நான் இன்னொரு நல்லா தெளிவா கேக்குறேன், என்ன சொல்றாங்க? பன்னெண்டரை மணின்னு தவெக ஊடகங்களை போட்டிருந்தாங்க, ட்விட்டர்ல போட்டிருந்தாங்க, அதுல எல்லாம் போடல. தெளிவா நான் சொல்றேன், தாவேக்காவில பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த் ரொம்ப தெளிவா கரூருக்கு பன்னெண்டரைக்கு அண்ணன் வந்துருவாருன்னு பிரஸ் மீட்ல கொடுத்தாரு. நீங்க ஒருத்தர் ட்விட்டர்ல போட்டா கூட என்னுடைய அட்மின் போட்டாருங்க, எனக்கு என்னங்க அப்படின்னு எச்ராஜா மாதிரி தப்பிக்க கூடும். ஆனா இவரே பேசுறாரு நேரடியா பாருங்க.
கரூர் ஈரோடு சாலை வேலுச்சாமிபுரத்தில் நாளை மதியம் பன்னெண்டு மணி அளவில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் அவர்கள் மக்களை சந்திக்க இருக்கிறார் என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.
கூட்டங்காட்ட தான் இவ்வளவு வேலை நடந்திருக்குன்ற உண்மைய மறைக்கணுன்றதுக்காக நீங்க போஸ்ட்மார்ட்டத்தை ரிப்போர்ட் படிச்சீங்களா? பதினஞ்சு பேருடைய போஸ்ட்மார்ட்டம் பார்த்தவங்க. நீங்க இது பண்ணீங்களா, அது பண்ணீங்களா, நீங்க போய் ஆம்புலன்ஸ் வந்துச்சு அதை போய் செக் பண்ணீங்களா? ஒரு உண்மை கண்டறியும் குழு என்ன பண்ணணும் அப்படின்றதுக்கு டீச் பண்ற வேலையை இதோட நிப்பாட்டிக்கணும். நீங்க நீங்க கட்டமைச்ச பொய்ய நீங்க காப்பாத்த ட்ரை பண்ணுங்க. ஆனா உசுர கொடுத்து உசுர கொடுத்து இவ்வளவு பச்சையா அசிங்கமா வியாபாரம் பாக்குறத கொஞ்சம் நிறுத்துங்க. எனக்கு என்னங்க, எப்பயுமே உண்மைக்கு புறம்பா ஒரு கூட்டம் பேசிக்கிட்டே இருந்தா காலமும் வரலாறும் அதை வேடிக்கை பார்க்காது. வச்சு அடிக்கிற ஆப்புல அவன் அந்த உண்மை தன்னால வெளியே வரும். அசிங்கப்பட்டு நிப்பாங்க. காலந்தோறும் தற்குறிகள் இருப்பான், காட்டி கொடுக்கறவன் இருப்பான், காலந்தோறும் சோத்துக்காக எதையும் செய்யறவன் இருப்பான். அதங்கெல்லாம் கணக்குலே வராது. காலம் யார கணக்குல வைக்கும் தெரியுமா? நேரடியா மக்களுக்காக நிக்கிறவன், உண்மையை பேசுறவன் தான் களத்துல வைக்கும். சந்தர்ப்பவாதமா நான் பாதிக்கப்பட்டேன் தனிப்பட்ட முறையில, அதனால நான் ரிவெஞ்ச் எடுக்கிறேன்னா நீ எல்லாம் ஒரு ஆளே கிடையாது, உனக்கு சீனும் கிடையாது. அதனால இந்த ஜரால் கிரால்ன்ற பீஸ் எல்லாம் ஓரமா போய் நிக்கணும், பொழந்து விட்டுருவோம். ரெண்டாவது விஷயம், விஜய சிக்கி சீரழிஞ்சிட்டு இருக்கான், அவனை காப்பாத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இங்க வந்து உருட்டாதீங்க. நாங்க என்ன பேசணும் நீங்க பேசாதீங்க.